ஹலோ மக்களே, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ரெண்டு பச்சை மிளகாவை வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் தட்டி வச்சுக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குங்க. மூணு தக்காளியை மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு தக்காளி சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறிக்கலாம். இப்போ ரெண்டு கிளாஸ் தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் போட்டேன், அதனால் இதில் வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் துளசி அரிசி தான் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா அலசி வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். தண்ணி எடுத்துகிட்டு இதை நம்ம கிளறி விட்டுடலாம். ஏற்கனவே நம்ம வீடியோவில் வந்து நம்ம முட்டையை வேவிச்சு நம்ம பிரியாணி பண்ணியிருக்கிறோம். இதை வந்து நம்ம முட்டையை வந்து இப்போ உடச்சி ஊற்றி தான் பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ நான் ரெண்டு முட்டையை எடுத்துருக்கிறேன், அதை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக அரிசி போடுறதுனால ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். நீங்கள் நிறைய செய்கிற மாதிரினா நாலு முட்டை அஞ்சு முட்டை ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு விசில் வந்தோடனே இறக்கிக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்து விசில் சத்தம் அடங்கிடுச்சு. நம்ம எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கலாம்.
இப்போ இங்கே பாருங்கள், சாதம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம முட்டைலாம் வெந்து சூப்பராக வந்துருக்குது. இதை உடச்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்மளுடைய உடச்சி ஊற்றின முட்டை பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.